ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? இங்கே வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக ஊற்றிக்கிங்க. நாட்டுக்கோழி போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 கிலோ எடுத்துருக்குறேன் நாட்டுக்கோழி. நல்லா கழுவி போடுங்க. இப்போ கறிக்கு மட்டும்தான் உப்பு போடுறேன். வணக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூனு. பாருங்க, இதில் அரை ஸ்பூனு மிளகாத்தூள் காரத்துக்கு. ஏன்னா வெறும் கறியை மட்டும் போட்டு வணக்குனா டேஸ்ட் வராது. அதனால் வந்து பாருங்க, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கி கொடுங்க. நல்லா வணக்கணும்.
இந்த கறியெல்லாம் கொஞ்சம் சுருண்டு வந்துருக்குது. இது வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். கறி முழுகிற அளவுக்கு மட்டும் கறி வந்து இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ இது வந்து மூடி போட்டு 2 விசிலு விட்டு இறக்கிறோம். பாருங்க, 2 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து 2 விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இது கறி. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், மிளகு, பட்டை ஒரு 3, லவங்கம் இவ்வளோ எடுத்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் பாருங்க, ஒரே ஒரு ஏலக்காய் இதை வந்து போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம், இதுக்கு வந்து நான் குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இது பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்குறேன். நல்லா வணங்கட்டும். நல்லா வணக்குங்க. பாருங்க, அந்த அளவுக்கு வணங்கினா போதும். அந்த தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்துருக்கேன், சின்ன சைஸாக. இது நல்லா வணங்கட்டும்.
நல்லா வணங்கட்டும். தக்காளியெல்லாம் மசிஞ்சு வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பு கம்மி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அதில் மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கோம், போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இதில் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சிக்கன் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் 2, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, சிக்கன் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா வணக்கிட்டுக்கலாம். இது அவ்வளோதாங்க. இது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது வந்து நல்லா ஆறுனொட்டி அரைச்சிக்கிறோம். இப்போ வந்து சாந்து அரைச்சாச்சு, நல்லா வணக்கினது. இப்போ வந்து அடுப்பை வச்சுட்டு இந்த விசில் விட்டோம் பார்த்தீங்களா, கறி பாருங்க அடுப்பு மேலே வச்சாச்சா. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தது சாந்து ஊற்றுறோம். நல்லா மிக்சி ஜார் கழுவி ஊற்றிடுங்க. இது எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்து போட்டுக்கோங்க, ஊற்றிக்கிங்க. மறுபடியும் வந்து இது வந்து ஒரு விசிலு மூடி விட்டு ஒரு விசிலு விடணும். இப்போ வந்து மூடி இது விசில் வந்துருச்சு, மூடி திறந்துடலாம்.
கொஞ்சம் உப்பு போடுறதுக்கு மறந்து போயிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் கொதி விட்டலான்ட்டு. ஏன்னா உப்பு போடுறதுக்கு மறந்து போயிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.